யாருக்கெல்லாம் கதை பிடிக்கும்? எனக்கு பிடிக்கும்.
Hi family, welcome back to channel. அதான் அதே ஏன் பார்க்க போகிற சீரிஸ் நம்ம என்ன இது என்ன மாயம் எபிசோட் டென் தான் பார்க்க போகிறோம். இந்த சீரீஸை நான் நான் சொல்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கேன். சரி வாங்க, கதைக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு அப்டேட் ஒன்று தெரிஞ்சுக்கலாம். இனிமே சீரீஸை நான் இன்னொரு சேனலில் போடும். அந்த channel name series with Aadhi. அந்த சேனலோட லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அது ஏன்னா ஆல்ரெடி நம்ம சேனலுக்கு ஒரு வார்னிங் வந்துருச்சு. மார்ச் ஒன்று வரைக்கும் காப்பிரைட் கண்டென்ட்டை நம்ம அதில் போடலாம். ஒன் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம வார்னிங் கிளியர் ஆனதுக்கப்புறம் மறுபடியும் இதில் கண்டினியூ பண்ணுறோம். My safe zone second எபிசோட ஆல்ரெடி நேற்றே நான் போஸ்ட் பண்ணிட்டேன். யாருக்கெல்லாம் அதை பார்க்கணும்னு விருப்பம் இருக்கோ சீரிஸ் வித் ஆதியை சப்ஸ்கிரைப் பண்ணி இங்கே பாருங்க. சரி வாங்க, சரி கதைக்குள்ள போகலாமா? அப்புறம் சூப்பர் thanks யாரெல்லாம் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்களோ பண்ணி விட்ருங்க. இது வரைக்கும் சூப்பர் thanks பண்ணவங்களுக்கு ரொம்ப thank you. பேரை மென்ஷன் பண்ணால் சொல்லுங்க, நான் மென்ஷன் பண்ணி விட்டேன். சரி வாங்க, இதுக்கப்புறம் வெட்டி பேச்சு வேணாம், ஸ்ட்ரெயிட்டாக கதைக்குள்ள போயிடலாம். அருள் ஆதிக்கிட்ட நீ அவளை லவ் பண்றியான்னு சொல்லி கேட்டான். அதுக்கு ஆதியோ இப்போ வீட்டுக்கு போகணும், போய் கார் எடுத்துட்டு வான்னு சொல்லி சொன்னா. அது கேட்ட அருளோ, நான் என்ன பேசிட்டு இருக்கேன், நீ என்ன சொல், நீ அவளை லவ் பண்றியா அப்படின்னு கேட்டா. அதுக்கு ஆதியோ, நான் இப்போ வீட்டுக்கு போகணும்னு ரொம்ப கோவமா சொன்னான். அது கேட்டோடனே அருளோ, சரி இதுக்கப்புறம் பிரச்சனை வேணான்ற மாதிரி காரை போய் எடுத்துட்டு வந்தோம். அப்ப ஆதியோ ஒரு மாதிரி ஸ்ட்ரகிள் ஆகி நடந்து போய் கார்ல ஏறினா. அதை பார்த்த அருள், நேற்று எவ்வளையோ தேடுறதுக்கு தெரு தெருவா அலையும் போதெல்லாம் கால் வலிக்கல, இப்ப அங்கிருந்து இங்க கார்ல ஏறதுக்கு கால் வலிக்குது அப்படின்னு திட்டினா. என்ன அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் கார்ல வீட்டுக்கு போனா. ஆதி காரை விட்டு இறங்கி வீட்டுக்குள்ள போய் ஷவர் எடுக்க போயிட்டா. அவ குளிச்சு முடிச்சுட்டு வெளில வந்ததுக்கு அப்புறம் அருள் கிட்ட எனக்கு ரொம்ப பசிக்குதுன்னு சொல்லி சொன்னா. அது கேட்ட அருளோ, சரி ஓகே நான் ஸ்விக்கியில் ஆர்டர் பண்றேன்னு சொல்லி சொன்னா. அதுக்கு ஆதியோ வேண்டான்னு சொல்லி சொன்னால. அது கேட்ட அருள் ஏன்னு சொல்லி கேட்டப்போ, இல்ல எனக்கு ஒரு பர்சன் குக் பண்ணி தருவாங்கன்னு சொல்லி சொன்னா. அது கேட்ட அருளோ, யுவாவும் இங்க இல்ல, உனக்கு எந்த கேனைய குக் பண்ணி தர போலான்னு சொல்லி கேட்டப்போ ஆதியோ இந்த கேனை என்னன்னு சொல்லி யூடியூப்ல ரெசிபி வீடியோ சர்ச் பண்ணி அவன் கையில கொடுத்து போ எனக்கு குக் பண்ணி கொண்டு வான்னு சொல்லி சொன்னான். தென் அருளோ அவளுக்கு குக் பண்றதுக்காக கிச்சன் போனான். ஏதோ ஒரு மாதிரி சமைச்சு கொண்டு வந்து டைனிங் டேபிள்ல வச்சுட்டு ஆதியை கூப்பிட்டு சாப்பாடு போட்டு கொடுத்து ம் சாப்பிடுன்னு சொல்லி சொன்னானா. தென் ஆதியோ ஃபுட்டு எடுத்து வாயில வச்சா. அப்ப அருண் ஆதிக்கிட்ட ஃபுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கேட்டானா. அதுக்கு ஆதி கேவலமா இருக்கு, இப்பதான் எவ்வளோ ஃபுட் அருமை எனக்கு தெரியுது, என்ன பண்றது பசிக்குது சாப்பிட்டு தானே ஆகணும்னு சொல்லிட்டு அந்த ஃபுட்டை ஆதி சாப்பிட்டுட்டு இருந்தா. சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் இதுக்கு மேல இந்த கேவலமான சாப்பாடை என்னால சாப்பிட முடியாது, ஐயோ எப்பதான்டா வருவான்னு கேட்டா. அதுக்கு அருளோ, ம் என்கிட்ட கேளு, நானும் உன் கூட தானே இருக்கேன், நீ யாரு நேத்து அவளை பார்த்த, அவளை பார்க்க கூட இல்லை, எனக்கு எப்படி தெரியும், சரி ஓகே இதுக்கு மேல நீ முழிச்சிருக்க வேண்டாம், வா போய் தூங்கலான்னு சொல்லி அவளை கூட்டு போய் பெட்ல படுக்க வச்சு அதை பத்தி யோசிக்காத, நாளைக்கு கண்டிப்பா வந்துருவான்னு நினைக்கிறேன், கண்ணை மூடி தூங்குன்னு சொல்லி சொன்னாடா. அப்ப அருண் சொன்னதை கேட்டுட்டு ஆதியுமே கண்ணை மூடனா. கண்ணை மூடி தூங்க ஆரம்பிச்சவ திடீர்னு என்ன நினைச்சான்னு தெரியல, விழிச்சு பார்த்து எப்போ யுவா வருவான்னு சொல்லி கேட்டா. அதுக்கு அருளோ, இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண காத்திருக்காளோ அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு சரிடா அவன் வருவா இப்ப தூங்குன்னு சொல்லி அவனை தூங்க சொன்னா. இப்ப மறுநாளுமே அவன் கேட்ட உடனே ஆதி நீ ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்க, நான் என்ன அவளோட பிஏவா, அவ எப்போ வருவா போவான்றது எனக்கு எப்படி தெரியும், நானும் உன் கூட தான் இருக்கேன்னு சொல்லி சொன்னான். அது கேட்டதுக்கு அப்புறம் ஆதி அவ எப்போ வருவான்னு கேட்டுக்கிட்டே அப்படியே தூங்கிட்டா. அவ தூங்குனதுக்கு அப்புறம் அருளோ எங்க படுத்தா நம்ம இவன் தூங்க விட மாட்டா, நம்ம போய் வெளியில சோபால படுத்துக்கலான்னு ஹாலில் போய் சோபால படுத்து தூங்கினா. சாயங்காலம் ஒரு ஏழு மணி இருக்கும். அப்ப ஆதி தூங்கி எழுந்துட்டு ஸ்டிக்கு வச்சு வெளியில நடந்து போயிட்டு இருந்தாளா. அப்ப அருள் அவ போற சத்தத்தை கேட்டுட்டு எங்க போறேன்னு சொல்லி கேட்டப்போ ஆதியோ இல்ல நான் வெளியே போறேன், உலக இருக்கிறது ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்லி சொன்னாரா. அது கேட்ட அருளோ சரி ஓகே தூரமா போகாத பக்கத்துல இருந்து சொல்லி சொன்னா. அது கேட்ட ஆதி சரி ஓகேன்னு சொல்லிட்டு அவ வெளியே போனான். அப்ப அருளோ நல்ல வேளை அவ வெளியே கிளம்பிட்டா, அவ இல்லாத கொஞ்ச நேரம் நிம்மதியா தூங்கலான்ட்டு நல்லா இழுத்து போத்திட்டு தூங்குனானா. அப்ப வெளியே போன ஆதி, டே அருள் எங்க இருக்க, உடனே இங்க வான்னு சொல்லி கூப்பிட்டாளா. அது கேட்ட அருளோ மூணு எதுவுமே அசையா ஊன் கூட கேட்காம நல்லா தூங்குனா. அப்ப வெளியே இருந்த ஆதி அருள் அருள்னு சொல்லி கத்துனப்போ ஆதி கொஞ்ச நேரம் தூங்கிட்டு வரனே, ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் வரேன்னு சொல்லி சொன்னானா. கேட்ட ஆதியுமே ஓகேன்னு சொல்லிட்டு கரெக்டா பதினோராவது நிமிஷம் அருள் இங்க வாயேன்னு சொல்லி கூப்பிட்டப்போ இன்னொரு டூ மினிட்ஸ் என்னன்னா. அப்ப ஆதியோ ஒழுங்கா எழுந்து வாரியா, இல்ல உள்ள வந்து தண்ணியை பிடிச்சி மூஞ்சில ஊத்தவான்னா. அதை கேட்ட அருளோ இவன் செஞ்சாலும் செய்வான்ட்டு வெளியே போய் என்ன ஆதின்னு சொல்லி கேட்டப்போ ஆதியா இல்ல உள்ள ஈச்சார் இருக்கு, அது வெளியே எடுத்துட்டு வந்து போட முடியுமான்னு சொல்லி கேட்டானா. அதுக்கு அருளோ இது நான் உள்ள இருக்கும்போதே சொல்லிருக்கலாமே, வரும்போது கையோட கொண்டு வந்திருப்பேன், என்ன அது இப்படி பண்றேன்ட்டு அருள் உள்ள போய் அந்த சேரை எடுத்துட்டு வந்து ரூமோட வாசப்படிக்கு நேரா அந்த சேரை போட்டுட்டு அவன் உள்ள போய் படுத்து தூங்கிட்டான். இங்க வெளியில ஆதி அந்த ஈச்சேர்ல உட்காந்து யுவா எப்பதான் வருவான்ற மாதிரி வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தா. வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தவ அப்படியே ஈச்சேர்லயே தூங்கிட்டா. மார்னிங் ஒரு பத்து மணி இருக்கும். அப்போ யாரோ வர மாதிரி ஒரு சத்தம் கேட்டுச்சு. அந்த சத்தத்தை கேட்டு ஆதி எழுந்து உட்காந்தா. அங்க வந்தது வேற யாரும் இல்ல, யுவா தான். யுவா வரதை பார்த்த உடனே ஆதி ரொம்ப சந்தோஷமான, ஆனா அத வெளியில காட்டிக்காம யுவா கிட்ட எங்க போனேன்னு சொல்லி கேட்டாளா. அதுக்கு யுவாவோ இல்ல ஃப்ரெண்டோட குழந்தைக்கு ஆப்ரேஷன், அவளை ஹாஸ்பிட்டல்ல பெட்ல அட்மிட் பண்ணிருக்காங்க, அவனுக்கு கூட ஹெல்ப்புக்கு யாரும் இல்லை, அதான் நான் ஹெல்ப் பண்ண போயிட்டு வந்தேன்னு சொல்லி சொன்னால். அதுக்கு ஆதியோ முந்தா நேத்து நைட்டு பத்து மணிக்கு போனேன், இப்ப காலையில பத்து மணிக்கு தான் வரேன், ஏன் உங்ககிட்ட ஒரு ஃபோன் இல்லை, அன்லிமிட்டெட் தானே, ஏன் உனக்கு ஒரு கால் பண்ணா என்ன, ஏன் எனக்கு ஒரு கால் பண்ணா என்ன, ஒரு மெசேஜ் பண்ணக்கூடாது, ஏன் எனக்கு ஒரு கால் பண்ணா, சரி நீ இருக்கிற இடத்துல சிக்னல் இல்லைன்னா ஒரு மெசேஜ் பண்ணிருக்கலாமே, உன் இஷ்டத்துக்கு வந்து போக, இது என்ன உன் மாமியார் வீடு, இது நீ வேலை பார்க்குற இடம், த்ரீ மந்த் எனக்கு ஒர்க் பண்ணிடுவான்னு சொன்ன, த்ரீ மந்த் எனக்கு ஒர்க் பண்ணுவன்றதான் அக்ரிமெண்ட்டே தவிர உன் இஷ்டத்துக்கு இருக்கிறதுக்கு அக்ரிமெண்ட் போடல, எங்க போனாலும் ப்ராப்பரா இன்ஃபார்ம் பண்ணிட்டு போனேன், இதான் ஃபர்ஸ்ட் டைம்ன்றதால எக்ஸ்கியூஸ் விடுறேன், போ போய் ஷவர் எடுத்துட்டு எங்களுக்காக குக் பண்ணி வை, அருள் வா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரலாம், கால் கொஞ்சம் வலிக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு யுவாவை குளிச்சுட்டு கொஞ்சமா ரெஸ்ட் எடுத்துட்டு சமைச்சு வச்சிட்டுன்னு சொல்லாம சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் ஹாஸ்பிட்டல் போனாங்க. ஹாஸ்பிட்டல்ல டாக்டர் ஆதியோட காலை செக் பண்ணிட்டு எலும்பு நல்லாவே கூடி வருது, அது ஒரு விதத்துல நல்லதுதான், ஆனா கெட்டது என்னன்னா காலுக்கு ரொம்ப அழுத்தம் கொடுக்குறீங்க போல, அதனாலதான் வலிக்குது அப்படின்னு சொல்லி சொன்னப்போ அருளோ சொன்னா எங்க மேடம் கேக்குறா, வீட்டுல வேலை செய்யறவங்க காணான்றதால நேற்று ஃபுல்லா அலைஞ்சிருக்க ரோடு ரோடா, அதனாலதான் இந்த கால் வலி, சொல்ற பேச்சு கேட்டா தானே அப்படின்னு சொன்னதுக்கு ஆதியோ சும்மா இருந்து சொல்லி நான் ஆஃப் பண்ணா. என் டாக்டரோ எல்லாம் ஓகே தான் ஆதி, கால் கொஞ்சம் பார்த்துக்கோ, காலுக்கு அதிகமாக ப்ரெஷர் கொடுக்க வேண்டாம், அதே டேப்லெட்டை கம்மி பண்ணுங்கன்னு சொல்லி அவங்கள வீட்டுக்கு போக சொன்னார். தென் ஆதியோ வீட்டுக்கு வந்து யுவா கிட்ட எனக்கு ரொம்ப பசிக்கு, சாப்பாடு இருக்கா சாப்பிடலாமான்னு சொல்லி கேட்டாங்களா. அதுக்கு யுவாவோ ம் எல்லாமே ரெடியாக தான் இருக்கு, நீ வந்து உட்காந்தா சாப்பிடலான்னு சொல்லி சொன்னா. தென் ஆதியோ போயிட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆயிட்டு டைனிங் டேபிள்கிட்ட வந்து உட்காந்தா. யுவாவோ அவளுக்கு ஃபுட் சர்வ் பண்ணாளா. ஆதி அதை சாப்பிட்டுட்டு பா இப்பதான் சந்தோஷம்ன்ற மாதிரி ஒரு பெருமூச்சு விட்டு அப்ப யுவா கிட்ட இப்போ ஓகேவான்னு சொல்லி கேட்டாளா. அதுக்கு யுவா என்ன சொல்றேன்னு கேட்டா, இல்ல உன் ஃப்ரெண்டுடைய பொண்ணு ஓகேவான்னு கேட்டான்னா ம் அவ ஓகே தான் சொல்லி சொன்னாளா. அப்ப இந்த பக்கத்துல இருந்த அருளோ நீங்க எல்லாருமே ஓகே தான், ஆனா இவதான் சொல்லி சொன்ன வந்தா. டக்குன்னு ஆதி அருளோட காலை மிதிச்சு சும்மா இறான்னா. தென் அருளுமே அமைதியானா. சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் ஆதி வெளியே வா, நான் கிட்ட கொஞ்சம் பேசணும்னு சொல்லி சொன்னானா. ஆதியோ என்ன பேசணும், எதா இருந்தாலும் உள்ளே சொல்லுன்னு சொன்னப்போ அருள் ஆதிக்கிட்ட உன் மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்கேன்னு சொல்லி கேட்டப்போ, ஓ நீ இதை பத்தி தான் பேசுறியா, இதை பத்தினா வெளியே போலாமான்னு சொல்லி யுவா கிட்ட நீ எது நடந்தாலும் வெளியே வரக்கூடாது, உள்ளே தான் இருக்கணும்னு சொல்லி அருளை பிடிச்சி எடுத்துட்டு வெளியே போனோம். என்ன உன் பாட்டுக்கு அவன் இருக்கும்போதே பேசுற, என்ன பேசணும் இப்ப பேசுன்னு சொல்லி சொன்னானா. அதுக்கு அருளோ அதான் அப்பயே வெளில வான்னு சொல்லி சொன்னால, நீ தான் அதை ஏத்துக்கல, என்ன ஆதி என்ன நினைச்சிட்டு இருக்க, நீ போற போக்கு சரியில்லை, கொஞ்சம் கொஞ்சமா அவளுடைய வலையில நீ விழுந்துகிட்டு இருக்க, அவ நமக்கு வேலைக்காரின்னு சொல்ல வந்தானா. அப்ப ஆதி அவன் காலரை பிடிச்சி இன்னொரு வார்த்தை அவளை வேலைக்காரின்னு சொல்ல, அவ டாபிக்கே இல்லை, நீ என்ன சொல்ல வந்தியோ இதை சொல்லு, இப்ப என்ன நேற்று அந்த மீட்டிங் அட்டன் பண்ணதால் நமக்கு ஒரு டூ ஹண்ட்ரட் க்ரோஸ் லாஸ் அவ்வளவுதானே, அடுத்த டீல்லே நான் அதை பேட்சப் பண்றேன்னா. அதுக்கு அருளோ அதுங்க டாபிக் இல்ல ஆதி, டாபிக்கே அவதான், அவ எப்போ லைஃப்குள்ள வந்தாலோ அதுக்கப்புறம் நீ பிசினஸ் ஒழுங்காவே பார்க்க மாட்ற, கிளப்பை மூடியே வச்சிருக்க, கம்பெனிக்கு ஒழுங்கா வரமாட்ற அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கப்போ ஓ ஆதியோட பிஏ வந்து மேம் நீங்க சொன்ன மாதிரி பண்ணும், அந்த டீல் இப்போ ஓகே ஆயிடுச்சு, நல்ல வேளை அந்த டூ ஹண்ட்ரட் க்ரோஸ் ப்ராஜெக்டை நம்ம டச் பண்ணோம், ஒரு வேளை நம்ம அதை டேக் ஓவர் பண்ணியிருந்தோம்னு வச்சுக்கோங்களேன் இந்நேரம் இந்த கவர்மெண்ட் டீல் நம்ம கையை விட்டு போயிருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களா. அதுக்கு ஆதியோ இது சொல்றதுக்காக வந்தீங்கன்னு சொல்லி கேட்டப்போ, இல்லை மேம் நீங்க இந்த டீலுக்கு வேணான்னு சொல்லி சொன்னப்போ உங்களை நான் தப்பா அண்டர்ஸ்டிமேட் பண்ணிட்டேன், பட் நீங்க வந்த மீனை விட்டுட்டு திமிங்கலத்தையே பிடிப்பீங்கன்னு இப்பதான் எனக்கு தெரிஞ்சது. ஓகே மேம் எங்க ரெண்டு பேரும் அதை பர்சனலாக பேசிட்டு இருக்கீங்க போல, நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு அங்கேருந்து கிளம்பி போனா. அவ போனதுக்கு அப்புறம் அருளோ நீ என்னதான் அந்த டீலை சைன் அப் பண்ணாலும் அந்த பொண்ணு கூட இருந்தா கண்டிப்பா நீ அழிஞ்சுதான் போவான்னா. அதை கேட்ட ஆதி நீ அவளை பத்தி தான் பேச போறனா, இங்க இருந்து வெளியே போன்னு சொல்லி அவனை பிடிச்சி வெளில தள்ளனாலா. அப்ப இவன் அங்க வந்து அங்க நடக்கிற சண்டையை பார்த்துட்டு இருந்தா. அப்ப அருள் ஆதி கிட்ட என்ன என்னைய வெளில போக சொல்றியா, நான் இல்லைனா நீ ஒண்ணுமே இல்லை, you are உன்னா தண்ணி கஞ்சா பொண்ணுங்க இல்லாம ஒரு நாள் இருக்க முடியுமா? ஏன் என்ன வெளில போய் சொல்ற? ஓ இது உன் கிளப்புன்றத நான் இல்லாம நீ என்ன பண்றேன்னு பாக்குற. அருள் ஆதிக்கிட்ட நீ இந்த வீட்டோட பெரிய பிள்ளைய பிறந்ததாலதான் உன்னை இதுக்கு சிஇஓ ஆக்குனாங்க. இந்த எல்எல்டி பிரைவேட் லிமிடெட் மட்டும் இல்லைன்னா எல்லாம் ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லி சொன்னானா. அது கேட்ட உடனே ஆதிக்கே ரொம்ப கோவம் வந்துச்சு. என்னடா சொன்ன, என்ன சொன்ன, கேவலம் நீ எல்லாம் சொல்றியா? யாரா நீ, யார் நீ? எல்எல்டி மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோயேன் உனக்குலாம் அட்ரஸே கிடையாது. இப்ப சொல்றேன்டா, இந்த நிமிஷம் இந்த நொடி ஆஸ் அ சிஇஓவா உன்னை மேனேஜர் போஸ்டிங்ல இருந்து டெர்மினேட் பண்றான். இது உன் கெரியரோட பிளாக் மார்க். வெளியே போடா, வெளியே போ. எல்எல்டி பேர் இல்லாம நீ என்ன பண்ற நான் பாக்குறேன்னு சொல்லி அவனை வெளியே அனுப்பிச்சு விட்டான். அப்ப அதுகிட்ட, ஓ இது உன் வீடு, ம் இது உன் கிளப்புன்றதால தானே என்னை வெளியே அனுப்பிச்சு விட்ட. உன்னால ஒரு நாள் போதை இல்லாம பொண்ணு இல்லாம இருக்க முடியுமா? நான் இல்லாம நீ என்ன பண்றேன்னு பாக்குறேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து அவன் போயிட்டான். அவன் போனதுக்கு அப்புறம் ஒரு வாரம் ஆதி யார்கிட்டயுமே பேசாம சைலண்டா வீட்லயே இருந்துகிட்டு இருந்தா. ஒரு வாரம் கழிச்சு இவ ஆதி கிட்ட, அது ஏன் இவ்வளவு அமைதியா உட்காந்துட்டு, என்னாச்சு, என்ன அவகிட்ட சண்டை போட்டுட்டுமே, எப்படி அவன் கூட போய் காம்ப்ரமைஸ் பண்றதுன்னு யோசிச்சுட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்டப்போ ஆதி அவகிட்ட இல்லைன்னு சொல்லி சொன்னா. தென் யுவாவோ, எனக்கு புரியுது, உன் ஃப்ரெண்ட் இல்லாம உன் பிரதர் இல்லாம உன்னால இருக்க முடியல. ஃபேமிலிக்குள்ள ஒரு பிரச்சனை வருது ரொம்ப சகஜம், அதை எப்படியே விடக்கூடாது, முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரம் சரி பண்ண பார்க்கணும் வா. இப்ப அருள் எங்க இருப்பான்னு சொல்லி கேட்டப்போ ஆதியோ வேற எங்க அம்மா வீட்டுலதான் இருப்பான்னு சொல்லி சொன்னா. இப்போ வா கார் எடுத்துட்டு போய் இப்பவே அவனை பாப்போன்னு சொல்லி ஆதியை கார்ல ஏத்திக்கிட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு முன்னாடி போய் நிறுத்தினா காரை. ஆதி கார்ல இருந்து இறங்குனதுக்கு அப்புறம் அவங்க வீட்டுக்கு முன்னாடி நிக்க வச்சு ஆதி உள்ள போ. அருள் ரொம்ப கோவமா தான் இருப்பாங்க. அவர் என்ன பேசினாலும் நீ கோவப்படாத, காமா நீ என்ன சொல்லணுமோ அதை மட்டும் சொல்லு, முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமா சமாதானம் ஆகுங்க, கோவப்படாத, அமைதியா போய் பேசுன்னு சொல்லி ஆதிய உள்ளன்னு சொல்லிட்டா. பாதி உள்ள வரதை பார்த்துட்டு அவங்க அப்பா ஆதிக்கிட்ட என்ன திடீர்னு இந்த பக்கம்னு சொல்லி கேட்டப்போ, இல்லப்பா எனக்கு ஒரு நியூ பிசினஸ் ஐடியா வந்திருக்குன்னு சொல்லி சொன்னா. ட்விஸ்ட் கொடுக்குறாங்க ட்விஸ்ட். சரி வாங்க கதைக்குள்ள போலாம். ஆதியோட அப்பா என்ன பிசினஸ் சொல்லி கேட்டப்போ, இல்லப்பா இது வரைக்கும் நம்ம எல்லா பிசினஸும் பண்ணிட்டோம், எல்லாமே இல்லப்பா நம்ம ஏ டு இசட் எல்லா பிசினஸும் பண்ணிட்டோம், பட் ஒன்னே ஒன்று தவறுன்னு சொல்லி சொன்னானா. அது கேட்ட அவங்க அப்பாவோ என்னன்னு சொல்லி கேட்டப்போ, இந்த மெடிசன் சைடை மட்டும் நம்ம விட்டுட்டோம்ப்பா, நம்ம புதுசா ஒரு சின்ன ஹாஸ்பிட்டல் ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்லி சொன்னானா. அது கேட்ட உடனே அருள் புரிஞ்சு போச்சு, இவ எதுக்காக இந்த பிசினஸை பத்தி சொல்றான்னு. அப்ப அருளோ சைட்ல இருந்து என்ன என்னவ கொடுத்தா பில்ல நல்லா கொடுத்துட்டா போல, அதான் இங்க வந்து துடிச்சிட்டு இருக்கேன்னு சொல்லி சொன்னானா. அது கேட்ட உடனே ஆதிக்கே யுவா சொன்னதான் நான் வந்துச்சு. அவங்க அப்பா கிட்ட, அப்பா பெரிய ஹாஸ்பிட்டல்லாம் இல்லப்பா, ஒரு சின்ன ஹாஸ்பிட்டல் ஸ்டார்ட் பண்ணுவோம், நான் சக்சஸ்ஃபுல் ஆகி காட்டும்ப்பான்னா. அது கேட்ட அவங்க அப்பாவும் ம் ஸ்டார்ட் பண்ணிக்கோன்னு சொல்லி சொன்னார். அது கேட்ட உடனே ரொம்ப ஹாப்பியானால. அதுக்கு அவங்க அப்பா பட் ஆனானாரா. அது கேட்ட ஆதி ஆனா என்ன பண்ணா, உன்னோட காசுல உன்னோட ரிஸ்க்ல இருக்கணும்னாரு. அதுக்கு ஆதியோ அருளை பார்த்துட்டு இதுதான் நீங்க சொல்லுவீங்கன்னு எனக்கு தெரியும்ப்பா அப்படின்னு சொல்லி சொன்னாலா. அதுக்கு அவங்க அப்பாவோ நான் தான் என்ன சொல்லுவேன்னு உனக்கு தெரியும்ல, அப்படியே என்கிட்ட வந்து பெர்மிஷன் கேட்கலன்னு சொல்லி சொன்னாலா. அது கேட்ட ஆதி பெர்மிஷனா, நானும் அவன்கிட்ட பெர்மிஷன் கேட்க வரலையே, ஜஸ்ட் நான் இன்ஃபார்ம் பண்ண தான் வந்தேன்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவை திரும்பி பார்த்து, ஆக்சுவலி அவங்க அம்மா ஆதி அவங்க அப்பாட்ட பேசிட்டு இருக்கும்போது மேல இருந்து அவங்க அம்மா யுவா ஆதி கார் சைட்ல நிக்கிறத பார்த்துட்டு தான் கீழே இறங்கி வந்திருப்பாங்க. ஆக்சுவலி ஆதி வந்தது அவங்க அப்பா கிட்ட பெர்மிஷன் கேட்கல, அவங்க அம்மா கிட்ட இன்ஃபர்மேஷன் கொடுக்க தான். அவ எதுக்காக வந்தாலோ அது அவளுக்கு கிடைச்சிருச்சு. நான் எதுக்கு வந்தானோ அது எனக்கு கிடைச்சிருச்சு, நான் கிளம்ப இருப்பான்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போனேன். அவ வெளியே போகும்போது கரெக்டா ஒரு சிஸ்டர் அங்க வந்தாளா. அப்போ அவங்க சிஸ்டரை பார்த்துட்டு, ஏ நீ ஹாஸ்பிட்டல் மேனேஜ்மெண்ட் தான் படிக்கிறேன்னு சொல்லி கேட்டாளா. அதுக்கு அவன் சிஸ்டரோ ஆமான்னு சொல்லி சொன்னப்போ ஃப்ரீ டைம்ல ஊர் சுத்தாம வந்து அக்காவுக்கு ஹெல்ப் பண்ணுன்னு சொல்லிட்டு அங்கிருந்து போனா. அதை பார்த்த அவ தங்கச்சி போ திடீர்னு அக்கா நான் லூஸ் ஆயிட்டாலன்னு யோசிச்சுக்கிட்டு உள்ள போனா. வெளியே போன உடனே யுவா அதுக்கிட்ட என்ன எல்லாம் ஓகேன்னு சொல்லி கேட்டப்போ ம் ஓகே தான், பட் கொஞ்சம் கேர்ஃபுல்லா ஹேண்டில் பண்ணணும்னு சொல்லி சொன்னா. ஆக்சுவலி ஆதி புது ஹாஸ்பிட்டல் பத்தி பேசினா. ஆனா இவ்வளவு யுவாக்கும் ஆதிக்கு நடுவில் வந்த பிரச்சனை இது கொஞ்சம் சரியா இருக்குன்னு நினைச்சிட்டா. அவ பின்னாடி இருந்து யாரோ ஆதியை கூப்பிடுற மாதிரி இருந்துச்சு. ஆதியும் திரும்பி பார்த்தாளா, அது நம்ம அருள். ஆதி இங்க வா, நான் கொஞ்சம் பேசணும்னா. ஆதியுமே என்ன இப்ப கேட்டப்போ ஆதி இதுவே பழைய ஆதியா இருந்தா நான் இப்படி கூப்பிட்டதுக்கு என் நிறைய என் செவுல்ல விழுந்திருக்கும். மாறிட்டீங்க, ம்ஹும். அவங்க உங்களை மாத்திட்டாங்க உங்க அவங்க. சரி ஓகே, எல்லாரும் நினைக்கிற மாதிரி தான் சேலஞ்ச் தான் பண்ண. நீ எப்படி இந்த ஹாஸ்பிட்டல் கட்டுறேன்னு நான் சேலஞ்ச் பண்ண போறது, ஏன்னா நீ அதை பண்ணிடுவேன்னு எனக்கு தெரியும். சரக்கு பாட்டில பிடிச்ச கை சேவை செய்யணும்னு ஆசைப்படுது போலயே, சேவை செய்யணும்னு ஆசைப்பட்டு உனக்கு கொடுத்த பதவியை நீ இழந்துடாதுன்னு சொல்லி சொன்னாங்க. இது கேட்ட ஆதி புரியலங்கிற மாதிரி பார்த்தாளா. இல்ல ஆதி உன் சிஇஓ பதவி அப்படின்னப்போ ஆதியோ என் பதவி எப்படி காப்பாத்தீங்கன்னு எனக்கு தெரியும், போங்க உங்க ஓனர் உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காரு, எனக்கு உங்ககிட்ட பேசலாம் டைம் இல்லை, நான் கிளம்புறான்னு சொல்லி சொன்ன. என்ன ஆதி யுவா இருக்கிற தைரியமா நீ வேணா பாரேன், அவளையே உன்னை விட்டு போவா, நான் போக வைப்பேன்னு சொல்லி சொன்னா. இது கேட்ட ஆதி உளராதான்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போனா. அப்போ அங்கிருந்த அருளோ உளராதான்னு சொல்லி காட்டுற, இது வரைக்கும் எனக்கு கிடைக்க வேண்டியது எல்லாத்தையும் உனக்கு விட்டு கொடுத்துட்டு நான் அமைதியா இருந்தேன். ஆனா இப்போ இந்த யுவாவை நான் உனக்கு விட்டு கொடுக்க மாட்டேன், அவ எனக்கு சொந்தமான, வெயிட் பண்ணி பாரு, உன் கண்ணு முன்னாடியே அவளை எனக்கு சொந்தமாக காட்டேன்னு சொல்லி அருள் சொன்ன. இந்த இடத்துல இந்த எபிசோட் நம்ம ஸ்டாப் பண்ணலாம். இந்த ஃபேமிலி என்ன நினைக்கிறீங்க? இந்த அருள் அவங்க ரெண்டு பேரும் பிரிச்சிருவானோ, நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விட்டுருங்க. Guys family, bye.